நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மத்திய அரசின் கிசான் மந்தன் யோஜனா திட்டத்தின் மூலமாக மாதம் ரூபாய் 3000 என்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் விவசாயிகள் அனைவரும் பயனடையும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக PM Kisan திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வருடமும் 6000 ரூபாய் நிதி உதவியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக ஏராளமான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் வயதான விவசாயிகளுக்காக மத்திய அரசின் கிசான் மந்தன் யோஜனா என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் 18 முதல் 40 வயது வரை உள்ள விவசாயிகள் மாதந்தோறும் 55 ரூபாய் முதல் 220 ரூபாய் வரை செலுத்த வேண்டும். 60 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் மாதந்தோறும் 3000 ரூபாய் மத்திய அரசு சார்பில் டெபாசிட் செய்யப்படும். ஒருவேளை விவசாயி உயிரிழந்தால் அவருடைய மனைவிக்கு ஓய்வூதிய தொகையில் பாதி கிடைக்கும். இந்த திட்டத்தில் இணைய விவசாயிகள் தங்களுடைய ஆதார், வங்கி கணக்கு மற்றும் தொலைபேசி எண் ஆகிய விவரங்களுடன் இ-சேவை மையம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு PM Kisan Maandhan Yojana அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து வச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக விவசாயிகள் தங்களுடைய 60 வயதுக்கு பிறகு ஓய்வூதியமாக ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 18ல இருந்து 40 வயதுக்கு உட்பட்ட விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய தொகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதந்தோறும் 55 ரூபாய் முதல் 220 ரூபாய் வரைக்கும் செலுத்துற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 60 வருடத்துக்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய் சம்பந்தப்பட்ட விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்துல போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.